அனைவருக்கும் வணக்கம். அறிவு பகிர்வு நிகழ்வு 61 அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய உரையாடலின் தலைப்பு, சமீபத்தில் தமிழனுடைய ஒரு தொகுப்பு வெளிவந்திருக்கிறது. அதுதான் அந்த தொகுப்பு, இறந்தவன் பேசிக்கொண்டே இருந்தான் அப்படிங்கிறது அதனுடைய தலைப்பு. இந்த தலைப்புல ஒரு மொத்தம் வந்து 16 கதைகள் இருக்கின்றன. அதுல தூரம் அப்படிங்கிற ஒரு கதையை குறித்து நாம இங்க விவாதிக்க இருக்கிறோம். இந்த உரையாடல் இருந்திருப்பவர்கள் தோழர் முத்தையன், தோழர் கந்தசாமி அவர்கள். இந்த நூல் எதிர் வெளியீடாக வந்திருக்கிறது. இந்த தகவலுடன் நேரடியாக உரையாடலுக்குள் செல்வோம். அறிவு பகிர்வின் உரையாடலோடு தொடர்ந்து இணைந்திருக்க நீங்கள் அறிவு பகிர்வு வலையொலியை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து இணைந்திடுமாறும், கருத்துக்களை பகிர்ந்திடுமாறும், காணொலியை பரப்பிடுமாறும் அன்புடன் வாசகர்களிடம் பகிர்ந்துவிட்டு நேரடியாக உரையாடலுக்குள் செல்கிறோம். தற்பொழுது முத்தையன் அவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். தமிழவனுடைய அந்த தூரம் என்கிற கதையை பற்றி பேசுவதற்கான வாய்ப்பை அளித்திருக்கக்கூடிய இந்த அறிவு பகிர்வு வலையொலிக்கு நன்றியினை தெரிவித்துக் கொண்டு, தூரம் என்கிற கதையை நம்ம பல வகையில பார்க்க வேண்டியது இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து குறிப்பிட வேண்டியது இருக்கு. ஏன் அப்படின்னு சொன்னா இதுல பல்வேறு விதமான விஷயங்கள் வந்து ஊடாடிக்கிட்டு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும் இந்த கதையை படிக்கும்போது. நேரடியாக நான் கதைக்குள்ள போயிடுறேன். அப்படி பார்க்கும்போது இந்த கதைக்குள்ளான கட்டமைப்பு அப்படின்னு வரும்போது இதுல ஒரு வகையான இன்டர்டெக்சுவாலிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஊடிலை பிரதியை வந்து நம்ம அடையாளம் காண முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயம். இதற்கு துணை போகக்கூடிய வகையில தான் நம்மளுடைய தமிழ் சிந்தனை மரபு அகம் புறம் என்கிற சிந்தனை மரபை இணைத்து பார்க்கும் பொழுது இந்த ஊடிலை பிரதிகளை வந்து நம்ம வந்து பிரதியை வந்து நம்ம வந்து புரிந்து கொள்ள முடியும் அப்படிங்கிற இடத்துல இருந்து அதற்காக இந்த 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 கதையினுடைய கட்டமைப்பு அப்படின்னு பார்க்கும்போது இந்த பழமையை பேசுவது, புதுமையை பேசுவது என்கிற அந்த முறைமைகள் எல்லாம் வந்து இணைக்கப்பட்டிருக்கிறதோ அப்படிங்கிற மாதிரி புரிந்து கொள்ள தோன்றுகிறதுங்கிறது தான். ஏன்னா இந்த கதையை நம்ம படிக்கும்போது ஒரு ஒரு விஸ்வநாதனை தேடக்கூடிய ஒரு கதையை சொல்லி தொடர்ந்து வந்து நான் படிப்பேன், என்னிடம் வந்து பணம் இல்லை, என்னை வந்து அவன் வந்து படிக்க வைத்திருக்கலாம், விஸ்வநாதன் என்கிற கதாபாத்திரம் வந்து படிக்க வைத்திருக்கலாம் அப்படின்னு சொல்றதும், தொடர்ந்து அந்த விஸ்வநாதனை வந்து தேடிக்கிட்டே இருக்கிறதும், அவனுடைய நினைவுகள் மூலமா அந்த கதை வந்து இயங்குறதுமா நகருது. அப்ப அப்படி பார்க்கும்போது இந்த கதையில இந்த மேல்கீழ் என்கிற வகையிலான தன்மை வந்து வெளிப்படுறதை நம்ம பார்க்கலாம். என்னால் முடியாது, அவரால் முடியும் அப்படின்னு சொல்றது, பணம் எங்கிட்ட இல்லை அவர்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம். அதே மாதிரி சூன்யம், வெள்ளைத்தாள் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நம்ம பார்க்கலாம். அப்ப மேல் கீழ் என்கிற அந்த அந்த தன்மை வந்து தொடர்ந்து கதை முழுக்க நெடுக வர்றதை நம்ம பார்க்க முடியும். இந்த இடத்துல இருந்து தான் சில சிந்தனைகள் வந்து நமக்கு உருவாகிறத தவிர்க்க முடியாது. ஏன்னா ஒரு விஷயம் ரொம்ப வலிமையா இருக்குது. விஸ்வநாதன் பற்றியான சிந்தனை என்பது அந்த கதை சொல்லியினுடைய அகத்துல வந்து ரொம்ப வலிமையா இருந்துகிட்டே இருக்குது. ஆனா புறத்துல வந்து என்ன பண்ணிட முடியல அப்படின்னு சொன்னா அவரால் பார்க்க முடியல. விஸ்வநாதனை தேடிக்கொண்டே இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு இடம். அப்ப மனதில் இருக்கக்கூடிய ஒன்று வலிமையாக இருக்கிறது, ஆனா புறம் வந்து புறத்துல தேடக்கூடிய தன்மையில அது வந்து அமைந்திருக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம். இப்ப இந்த பின்னணியில தான் கதையினுடைய இறுதியில வந்து இடைவெளிகளால் புத்துணர்ச்சி அடைகிறது அப்படிங்கிற மாதிரியான அந்த வாசகங்கள்லாம் வர்றதை நம்ம பார்க்கிறோம். அந்த இடைவெளிகள் என்பது ரொம்ப அழுத்தமா சொல்லக்கூடிய இடமா நம்ம பார்க்கிறோம். அப்ப அந்த இடைவெளிகள் மூலமாக என்ன கிடைக்கிறது அப்படின்னு சொன்னாக்கா ஒரு வகையான அந்த அந்த இடைவெளியை பயன்படுத்தி கொண்டு வளரக்கூடிய ஒரு ஒரு புத்துணர்ச்சி தன்மையை வந்து நம்ம வந்து பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த இந்த கதையின் மூலமா உணர முடிகிறதுங்கிறது தான். அப்ப அவன் வந்து மீண்டெழுவான் என்கிற இடத்துல காலம் அவனை மீட்டெடுக்கும் என்கிற ஒரு ஒரு விஷயத்தை நம்மளால வந்து புரிந்து கொள்ள முடியுங்கிறதான். இந்த அடிப்படையில இந்த கதையை பொறுத்த வரைக்கும் ஒரு வகையில இளைஞர்கள் மீதான இளம் தலைமுறை மீதான ஒரு நம்பிக்கையை வந்து ஊட்டுகிறது. அதனாலதான் இந்த கதையினுடைய இறுதியில தான் தேடி கண்டடையக்கூடிய ஒரு நபரை தன்னுடைய பேரன் வழியாக கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு விஷயமா நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி இந்த கதையில தொடர்ந்து வந்து இந்த கதை சொல்லி வந்து விஸ்வநாதனை தேடுவது என்பது தன்னை படிக்க வைத்தான், தான் தன்னுடைய பிள்ளையை படிக்க வைக்கிறேன் என்கிற இடத்துல இருந்து விஸ்வநாதனை தேடுவது என்பது ஒரு வகையிலான இந்த நன்றி மறவாமை என்கிற பின்புலத்திலிருந்து நம்மளால புரிந்து கொள்ள முடியும் அப்படிங்கிறதும், அதே மாதிரி விஸ்வநாதன் இன்றைக்கு வந்து வயதான தோற்றத்தில் இருக்கலாம் அல்லது அவன் இறந்து போயிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான பல்வேறு விஷயங்களை பேசுவது என்பது பழமைக்கான இடமாகவும் நம்ம பார்க்க முடியுது. அப்ப பழமையை தன்னுடைய பேரனோடு இணைக்கும் போது அது வந்து புதுமையை பெறக்கூடிய இடத்தை நம்ம வந்து பார்க்கலாம் அப்படிங்கிற விஷயம். இந்த அடிப்படையிலிருந்து மரபையும் நவீனத்தையும் இணைக்கக்கூடிய ஒரு பாலமாக இந்த கதை வந்து அமைந்திருக்கிறதோ அப்படின்னு தோணுது. அதுவும் சொல்ல போனா தலைப்பு வந்து பார்க்கும்போது தூரம் அப்படின்னு இருக்கு. ஆனா இந்த கதையை பொறுத்த வரைக்கும் தூரத்தை தூரம் இல்லாமல் ஆக்குவது இதற்கான சாத்தியப்பட நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த வகையில தான் இங்க அந்த அகப்புற இணைவை வந்து நம்ம பார்க்க வேண்டியது இருக்கிறது அப்படின்னு சொல்ல முடியும். ஏன்னா விஸ்வநாதனை தேடுவது என்பது அகம். ஆனா விஸ்வநாதனை அகத்தில் கொண்டு எங்க தேடுகிறார் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பேரன் வழியாக புறத்தில் தேடுகிறார் அல்லது பிள்ளையின் வழி மகனின் வழியாக புறத்தில் தேடுகிறார் அப்படிங்கிற ஒரு விஷயம். அப்ப அந்த அகப்புற இணைவு என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா பேரன் வழியாக பேரன் கண்டடைந்து விடுவான் என்கிற நம்பிக்கையை பெருமூச்சை விடுவதன் மூலமாக இது தூரத்தை தூரம் இல்லாமல் ஆக்குகிறது அப்படிங்கிற ஒரு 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 தன்மையில நம்ம புரிந்து கொள்ள முடியுமோ அப்படின்னு தோணுது. அதே மாதிரி அகத்தையும் புறத்தையும் இணைப்பது என்பது காலத்தையும் இது இணைக்கக்கூடிய சக்தியாக மாறி இருக்கிறது அப்படிங்கிறது தான். ஏன்னா விஸ்வநாதன் செய்த உதவி என்பது இறந்த காலத்தில் நடக்கக்கூடிய விஷயம். ஆனா விஸ்வநாதனை தேடுவது என்பது நிகழ்காலத்தில் நடக்கக்கூடிய விஷயம், நிகழக்கூடிய விஷயம் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். ஆக அந்த அடிப்படையில இது காலத்தையும் என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா, அந்த அகப்புற இணைவு என்பது காலத்தையும் இல்லாமலாக்குகிறது அப்படின்னு நாம் பார்க்கிறோம். அப்ப எதிர்காலத்திற்கான ஒரு புத்துணர்வை அளிக்கக்கூடிய வகையிலான ஒரு விஷயமாக இந்த கதை வந்து அமைந்திருக்கிறது அப்படின்னு நம்ம புரிந்து கொள்ள முடியும்னு நான் நினைக்கிறேன். அதே அடிப்படையில இந்த அகப்புற இணைவை என்னவா பார்க்க முடியும் அப்படின்னு பார்க்கும்போது, சில இடங்கள்ல நான் என்னுடைய கற்பனையின் வழியாக விஸ்வநாதனை சிருஷ்டிக்கிறேனோ அப்படிங்கிற இடம் வந்து ஒரு இடத்துல வரும். அப்படி பார்க்கும்போது இந்த சிருஷ்டி என்கிற ஒரு விஷயம். அதே மாதிரி பிள்ளையிடம் என்ன, மகனிடம் என்ன சொல்றான் அப்படின்னு சொன்னாக்க, நீ வந்து அமெரிக்கா போனதுக்கான காரணம் உன் தந்தையாகிய நான் இல்லை, அவனாக இருந்தா இன்னொருவனாக இருந்தா நீ என்ன நினைப்ப அப்படிங்கிறத என்ன பண்ணிக்கிறார் அப்படின்னு சொன்னா மனசுக்குள்ளேயே நினைச்சுக்கிறார். அப்படி வரும்போது இங்க புறம் என்று சொல்லக்கூடிய வகையில தந்தை இருக்கிறார். அந்த புறத்தின் வழியாக இயங்கக்கூடியவர், அதாவது புறத்தின் வழியாக இயங்கக்கூடியவர் தந்தையாக இருக்கிறார். ஆனா அகத்தின் வழியாக விஸ்வநாதன் இருந்து கொண்டு புறத்தை செயல்பட வைக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த தேடல் வழி என்ன ஆகுது அப்படின்னு சொன்னாக்க அகத்தை கட்டமைப்பது அப்படிங்கிற ஒரு இடம். அப்ப இந்த அகம் என்னவா மாறுது அப்படின்னு சொன்னா புறமாக மாறக்கூடிய ஒரு தன்மை அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி உங்கள் நண்பரை நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல யாரு விஸ்வநாதனா அப்படின்னு கேட்கிறார். அதே மாதிரி அந்த விஸ்வநாதன் என்ன கேட்கணும்னு நினைக்கிறார் அப்படின்னு சொன்னா, அவனை போல இருக்கிறீர்கள் என்று அவன் வந்து விஸ்வநாதன் வந்து கேட்கணும்னு இவர் நினைக்கிறார். எப்படி அகவழியான சிந்தனைகளை புற வழியில ஏற்றுவது என்பது மிக முக்கியமான ஒன்றா நாம் பார்க்கிறோம். அந்த அடிப்படையில இந்த அந்த இந்த அகப்புறத்திற்கான இடைவெளிகளை இல்லாமல் ஆக்கக்கூடிய ஒரு ஒரு தன்மையை வந்து இந்த கதை உருவாக்குகிறதோ, அப்படி இல்லாமல் ஆக்குவதன் மூலமாக எதை எதிர்பார்க்கிறது அப்படின்னு பார்க்கும்போது ஒரு வகையான சமத்துவத்தை உருவாக்குவதற்கான கட்டமைப்பாக இந்த கதை இருக்கலாமோ என்கிற வகையில தோன்றுகிறது. ஆக அந்த அடிப்படையில் பார்க்கும்போது தூரம் அகப்புற சிந்தனை வழியாக தூரம் இல்லாமலாக்கக்கூடிய ஒரு சாத்தியக்கூறுகள் இந்த கதைக்குள்ள இருக்கிறத நம்ம பார்க்க முடியும் என்பதை மட்டும் தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
தோழர் முத்தையன் அவர்களுக்கு நன்றி. இரண்டாவதாக தன்னுடைய கருத்தை முன்வைக்க வருகிறார் தோழர் இரா. கந்தசாமி அவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம்.
இந்த தமிழவன் அவர்கள் எழுதிய இறந்தவன் பேசிக்கொண்டே இருக்கிறான் என்று 2025 2024 டிசம்பர்ல வெளிவந்த இந்த நூல்ல தூரம் என்ற சிறுகதை குறித்து தான் நாம் பேசிட்டு இருக்கிறோம். இந்த சிறுகதை வந்து ரொம்ப ஒரு உளவியல் ஆழம் கொண்ட நுட்பம் கொண்ட ஒரு சிறுகதையா இருக்கிறத நாம பாக்குறோம். இந்த சிறுகதைக்குள்ளார அந்த சிறுகதையை படைத்த தமிழவன் அவர்கள் பல குறிச்சொற்களை, பல குறிப்பு வாக்கியங்களை கொடுத்துட்டு போயிருக்கிறாரு. அதுக்கு முன்னாடி இந்த கதை வந்து என்ன சொல்லுது, முத்தையன் அவர்கள் சொன்னதனுடைய தொடர்ச்சியா நான் வந்து சொல்லணும்னா, ஒரு 70-75 வயதை கடந்த ஒருவருடைய நினைவுக்குள்ளார ஒரு பால்ய கால நிகழ்வு ஒன்று வந்து, அதாவது ஒரு இளைஞராக மாறக்கூடிய காலத்தினுடைய நினைவு ஒன்று வந்து திரும்ப திரும்ப வந்து அவரை வந்து ஒரு மாதிரி ஒரு வாதையை கொடுத்து கொண்டே இருக்கு அப்படின்ற மாதிரி இருக்கு. அதாவது அந்த நிகழ்வு அப்படின்றது ஒரு 15-16 வயது காலகட்டங்கள்ல இவர் கல்லூரி படிக்க போகும் பொழுது அங்க சந்தித்த ஒரு வினோதமான ஒரு நண்பன். அந்த நண்பன் பேர் தான் விஸ்வநாதன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த விஸ்வநாதன் வந்து அதுக்கப்புறம் அந்த கல்லூரி காலம் தவிர்த்த பிறகு முடிந்த பிறகு இவர் வந்து அவனை திரும்பவும் பார்க்கவே முடியாத ஒரு சூழ்நிலை. அதே மாதிரி இவரும் இந்த மனிதரும் வந்து தன்னுடைய கல்லூரி படிப்பெல்லாம் முடிஞ்சிட்ட பிறகு வந்து ஒரு வேற ஒரு வட கிழக்கு மாநிலத்துல வந்து பணியையும் அங்கேயே குடும்பத்தையும் அமைச்சுக்கிற மாதிரியான ஒரு தன்னுடைய பிறந்தகத்தை விட்டு பிறந்த ஊரை விட்டு எல்லாம் வந்து வந்துடுற மாதிரி இருக்கு. அவருக்கு ஏன் இந்த நினைவுகள் திரும்ப திரும்ப வந்து வந்துகிட்டே இருக்கணும்? அப்போ அதுக்கான சில குறிச்சொற்களை வந்து குறி வாக்கியங்களை இந்த கதை வந்து தனக்குள்ளார கொண்டிருக்கு. அவை என்னென்ன அப்படின்னு பார்ப்போம். இந்த மனிதர் வந்து கிராமத்துல இருந்து ஒரு கல்லூரிக்கு படிக்க போறாரு. அந்த ஒரு சூழ்நிலையிலேயே வந்து கல்லூரியில இருந்து பணி முடிஞ்சு வேற ஒரு வடகிழக்கு மாநிலத்துல பணி செய்யறாரு அப்படின்ற மாதிரியான ஒரு வித்தியாசமான ஒரு இது ஒண்ணு இருக்கு. இப்ப இந்த கிராமத்திலிருந்து வந்தவர்கள் அப்படின்றத வந்து இந்த கதை எப்படி சொல்லுது அப்படின்னா, சிறு கிராமத்திலிருந்து வந்தவன் நான், என்னை பற்றி தெரியாதவன் நான், கிராமங்களில் பிறந்தவர்கள் அதிகமும் அவர்களை பற்றி தெரியாதவர்கள், அவர்களுக்குள் நடத்தும் பயணம் அதிகம், அதிலும் கொஞ்சம் கல்வி ஏறிவிட்டது என்றால் உளப்பயணம் வேகமாக நடக்கும் அப்படின்னு சொல்றாரு. இது ஒரு மிக முக்கியமான குறிச்சொல்லா நான் பாக்குறேன். ஒரு கிராமத்திலிருந்து வருகின்ற ஒருவனுடைய உளப்பயணம் அப்படின்றது, அவன் கல்வியிலும் கொஞ்சம் கத்துக்கிட்டான்னா அவனுடைய உளப்பயணம் தனித்துவமானது அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாரு. அதே மாதிரி வந்து அந்த விஸ்வநாதனை பார்க்கும்போது விஸ்வநாதனை பார்த்து அவர் ஒரு மாதிரி ஒரு ஈர்ப்பு அடைகிறாரு தன்னை அறியாமலே. அதுக்கு ஒரு காரணம், மிக முக்கியமான காரணம், அவனுடைய குரல் வந்து ஒரு கிளி குரல் மாதிரி வித்தியாசமாக இருக்கு அப்படின்றது ஒண்ணு. அப்போ அவன் வந்து சின்ன வயசுல அந்த அந்த கல்லூரி காலங்கள்ல விஸ்வநாதனை பார்த்து சொல்றான், உனக்குள்ளார உன்னுடைய அப்பாவோ தாத்தாவோ இருக்கிறதா நான் நினைக்கிறேன், இதை பத்தி நீ என்ன சொல்ற அப்படின்னு கேட்கும்போது விஸ்வநாதன் சொல்றான், நீ ஒரு மனிதருக்குள் வேறொரு மனிதரை பார்க்கும் முறையை கற்றவன். இந்த இடம் ரொம்ப முக்கியமானதா எனக்கு தெரியுது. என்னன்னா, ஒரு மனிதருக்குள் வேறொரு மனிதரை காணுகின்ற திறத்தை நீ கற்றவன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இப்ப இவருடைய இந்த 70 வயது கடந்த பிறகு இந்த மனிதருக்குள்ளார ஏன் விஸ்வநாதன் என்ற ஒரு இறந்த காலத்தினுடைய மனிதன் வந்து தொடர்ச்சியா வந்து வந்துகிட்டே இருக்கிறா, ஒரு உளவியல் வாதையாக ஏன் வந்துகிட்டே இருக்கிறா அப்படின்றது ரொம்ப முக்கியமானது. ஒரு மனிதருக்குள் இன்னொரு மனிதரை காணுகின்றது. இப்போ இந்த கதையை சொல்லுகின்ற இந்த 75 வயதை கடந்த ஒரு மனிதர் வந்து விஸ்வநாதன் என்ற பாலியகால நண்பன் என்ற ஒரு மனிதனை மனசுக்குள்ளார சுமந்துகிட்டே இருக்கிறாரு. அது ஒண்ணு. அதுக்கு அடுத்தது வந்து இவங்க இந்த மாதிரி ஏன் ஒரு கனெக்ஷன் ஏற்படுது, ஒரு தொடர்பு ஏற்படுது? பல்வேறு மனிதர்களை நாம சந்திக்கிறோம் வாழ்க்கையில. ஆனா ஒரு சில மனிதர்கள் மட்டும் ஏன் வந்து ஒரு காரணமே அறியாம வந்து நமக்குள்ளார வந்து தாக்கத்தை ஏற்படுத்துறாங்க? அதுக்கும் சில காரணங்கள் இருக்கு. இவரும் வந்து கிராமத்திலிருந்து ரொம்ப தூரமா இருக்கிற கல்லூரியில போய் சேர்ந்தவர். விஸ்வநாதனும் அதை விட தூரமான ஒரு இடத்துல இருந்து ஒரு கல்லூரியில இருந்து வந்து சேர்ந்தவன். அப்போ ஒரு கனெக்ஷன் வந்து ஒரு தொடர்பு வந்து இருக்கு, ஏதோ ஒரு தொடர்பு இருக்கு. அதே நேரத்துல நம்ம ஈர்ப்பதற்கான ஒரு காரணின்னு இருக்குல்ல, அந்த காரணி வந்து ஒரு பிரத்யேகமான காரணியா இருக்கும். அதனாலதான் அவனுடைய வித்தியாசமான கிளிக்குரல் அவனை வந்து அந்த மனிதரை தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கு. விஸ்வநாதனுடைய விசித்திரமான வித்தியாசமான கிளிக்குரல் அப்படின்னு ஒண்ணு சொல்றாரு. இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. அதே மாதிரி ஒரு கிராமத்துல, தமிழ்நாட்டினுடைய ஒரு கிராமத்துல பிறந்தவன் வந்து ஒரு வடகிழக்கு பகுதியில தூரமான ஒரு வேறு மொழி பேசுகின்ற வடகிழக்கு பகுதியில பணி நிமித்தமாக செல்வது அப்படின்றது ஒரு குறிப்பா இருக்கு. அங்க வந்து திருமணம் பண்ணதும் ஒரு வடகிழக்கு பெண்மணியத்தான். அதே மாதிரி பிறந்த குழந்தைகளும் வந்து அதுல வந்து ஒரு வித்தியாசமான விஷயம் என்னன்னா, 2 குழந்தைகள்னு இருக்கு. ஒரு மகனை பற்றிய செய்திகள் மட்டும்தான் சிறுகதையில இடம்பெறுகின்றன. அது ஒரு இடைவெளியாக இதுக்குள்ளார இருக்கு. அதே மாதிரி இந்த மாதிரி வந்து இவன் வந்து தன்னுடைய பிறந்த இடத்தை விட்டு தன்னுடைய பிறந்த ஊருக்கு ஏதோ ஒரு சந்தர்ப்பத்துல போகும்போது அவங்க இவனுடைய முகமே மறந்து போன புதிய மனிதர்களாக அவங்க இருக்கிறாங்க. இது இங்க ஒரு விலகல் ஒண்ணு இருக்கிறத நம்ம பார்க்கணும். இப்படி வந்து அது மட்டும் இல்லாம இவர் வந்து அந்த அந்த விஸ்வநாதனுடைய நினைவுலயே வந்து இருக்கும் பொழுது அவருடைய வீட்டுல ஒரு தடவை வந்து ஒரு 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 தேடி ஏதோ ஒரு சந்தர்ப்பத்துல ஒரு பழைய நோட்டு புத்தகம் ஒண்ணு கிடைக்குது. இந்த பழைய நோட்டு புத்தகம்ன்றது ஒரு குறிப்பு அப்படின்ற மாதிரி தோணுது. அந்த பழைய நோட்டு புத்தகத்துல சில பக்கங்கள் எழுதப்படாம இருக்கு, சில பக்கங்கள் எழுதப்பட்டிருக்கு. அந்த பக்கங்கள்ல கவிதைகள் இருக்கு, கவிதைகளின் கீழே விஸ்வநாதன் என்ற பேர் இருக்கு. இது இந்த அதுக்கு அடுத்தது வந்து இவருடைய டிஸ்டர்பன்ஸ் அப்படின்றதனுடைய நுட்பமான வெளிப்பாடு எங்க இருக்குன்றதை நம்ம பார்ப்போம். அதுல வந்து கவிதைகள் இருக்கு. ஒரு பக்கத்துல வந்து விஸ்வநாதன் எழுதிய ஏதோ ஒரு பணக்கணக்கு ஒண்ணு இருக்கு. அதுக்கடுத்து சில பக்கங்கள் வந்து வெள்ளையாகவே இருக்கு. இதுல வந்து என்ன பண்றாரு, முந்தன பக்கத்துல தன்னுடைய பேர் இருக்கான்னு அவர் பாக்குறாரு. யாரு? இந்த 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 நினைவுகளுக்குள்ளார உழல்கின்ற அந்த வயதான மனிதர் தன்னுடைய பேர் இருக்கான்னு பாக்குறாரு. அதே நேரத்துல அந்த விஸ்வநாதனுடைய பேரும் இருக்கான்னு பாக்குறாரு. ஏதோ ஒரு கனெக்ஷனை வந்து, ஏதோ ஒரு உறவை வந்து அவருடைய மனசு வந்து தேடிக்கிட்டே இருக்கு. இது ரொம்ப முக்கியமானது. தன்னுடைய பேர் இருக்கான்னு பாக்குறாரு, அதே நேரத்துல ஏதோ நினைவு வந்தவராக விஸ்வநாதனின் பேர் இருக்கான்னு பாக்குறாரு. ரெண்டு பேருமே அதுல இல்ல. எங்க எப்ப வந்து இவரு சொன்ன மாதிரி, முத்தையன் சொன்ன மாதிரி, எப்ப புறத்துல அதற்கான தடயங்கள் இல்லையோ அகத்துக்குள்ளார அது பிரம்மாண்டமாக வளரும். அப்படிதான் வந்து அவனுக்கு அந்த மனிதருக்குள்ளார விஸ்வநாதன் என்பவன் ஒரு பிரம்மாண்டமாக வளர்ந்து ஒரு பாரமாக மாறுறான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. இந்த பாரத்தை வந்து எப்படி கை மாற்றுவது? கை மாற்ற முடியாது. ஒரு நேரத்துல வந்து அவருக்கு அமெரிக்காவுல இருக்கிற தன்னுடைய பையன் போன் பண்ணும்போது விஸ்வநாதன்ற பேர் வந்துருது அவரை அறியாம. அதுவே அவருக்கு அதிர்ச்சியை ஊட்டுகிறது. அப்போ அவருடைய பையன் இவர்கிட்ட சொல்லாம இவருடைய பிறந்த ஊருக்கு போயிருக்கும் பொழுது இவருக்கு ஒரு அதிர்ச்சி ஏற்படுகிறது, ஒரு மாதிரியான ஒரு அதிர்ச்சிக்கு ஆட்படுறாரு. அங்க வந்து இவருடைய பேரன், தன்னுடைய மகனுடைய குழந்தைகள் வந்து பேசும்போது அவருக்கு ஏதோ ஒரு கனெக்ஷன் உருவாகுது. அது தனக்குள்ளார இருக்கிற ஒரு விஷயத்தை வந்து கைமாற்றி விட்ட ஒரு உணர்வு வந்து அவருக்குள்ள வர்றதா நான் புரிஞ்சுக்கிறேன். இது அதுக்கு அடுத்ததா வந்து இவருக்குள்ளார ஒரு மாதிரி தன்னுடைய உடல் வந்து பக்கவாட்டில் வளர்வதாக அவர் யோசிக்கிறாரு. பக்கவாட்டுல வளர்றது யாருன்னு பார்த்தா அது விஸ்வநாதன் தான். அப்போ விஸ்வநாதன் அப்ப சொன்னான்ல, உனக்குள்ளார வேற மனிதரை பார்க்கின்ற ஒரு குணம் இருக்கு அப்படின்ட்டு. அந்த குணம் என்னவா இருக்குன்னா, தனக்குள்ளார விஸ்வநாதன் என்ற ஒரு உயிரை அல்லது ஒரு நினைவை வந்து அவன் வளர்த்துக்கிட்டே இருக்கிறார் அப்படின்ற மாதிரி தோணுது. அந்த வகையில இந்த நினைவுகள், இந்த 70 வயதை கடந்த ஒரு மனிதருடைய ஒரு குறிப்பிட்ட காலத்தினுடைய குறிப்பிட்ட நிகழ்வுகளினுடைய குறிப்பிட்ட மனிதனை குறித்த நிகழ்வுகள் தொடர்ச்சியாக வர்றது வந்து எங்கெங்கெல்லாம் போகுது அப்படின்னா, அந்த பழைய நண்பனை பற்றிய நினைவுகள், அந்த பழைய நண்பன் பயன்படுத்திய பழைய நோட்டு புத்தகம், தன்னுடைய பிறந்த ஊரு அந்நியமான தன்மை, அதே மாதிரி வந்து தன்னுடைய மகன் அதே மாதிரி தன்னுடைய பேர குழந்தைகள் தன் உடலிலிருந்து இன்னொரு உடலை காணுகின்ற அந்த மனோபாவம், அதே மாதிரி அந்த பழைய நோட்டு புத்தகத்திலிருந்து நீட்சேவினுடைய பழமையிலிருந்து புதுமையை காணுதல் அப்படின்ற இந்த மாதிரியான விஷயங்களுக்குள்ளாரெல்லாம் போறதுனால இது ஒரு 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 தேர்ந்த ஒரு உளவியல் பண்பமைதி கொண்ட ஒரு சிறுகதையாக வாசிக்க முடியும். இத்தகைய சிறுகதையிலிருந்து உளவியல் கோட்பாடுகளுக்கான மூலகங்களை வந்து நம்ம தேட முடியும் அப்படின்றத நான் இந்த உரை வழியாக சொல்ல விரும்புகின்ற ஒரு செய்தி. நன்றி.
தோழர் அவர்களுக்கு நன்றி. இப்ப என்னுடைய கருத்தை நான் பதிவு பண்றேன். இரண்டு தோழர்களும் வந்து விரிவாகவே அந்த கதையை சொல்லி அதுக்கு அதனுடைய பயணம் எல்லாத்தையும் வந்து ஒருத்தர் அகம்புறம் என்றும் ஒருவர் வந்து உள பயணம் என்றும் அதை கொண்டு சென்றிருக்கிறார்கள். இப்போ அதனுடைய தொடர்ச்சி நான் என்ன சொல்றேன்னா, இந்த கதை தூரம்ங்கிற கதை ஒவ்வொரு மனிதரும் மரபின் தொடர்ச்சி அப்படிங்கிறத தன்னுடைய புதிய கதை சொல்லல் வழியாக பரிசோதனை செய்யப்பட்ட ஒரு கதை அப்படின்னு இந்த கதைக்கு ஒரு கூற்று. அதாவது இது என்ன, ஒவ்வொரு மனிதரும் மரபின் தொடர்ச்சி தான் அப்படிங்கிறத உறுதி பண்ணிடுது. உறுதி பண்ணிட்டு அந்த ஸ்டேட்மெண்ட்ல இருந்து ஒரு கதையாக இது வடிவம் பெறுகிறது. அப்படி வடிவம் பெறக்கூடிய கதைக்கு ஒரு ஒரு மாடலா இப்படி எதெல்லாம் அது எப்படிலாம் நடக்கும், எப்படி அந்த மரபின் தொடர்ச்சி எப்படியெல்லாம் நடந்திருக்கலாம் அப்படிங்கிற யூகத்தின் அடிப்படையில் உருவான ஒரு கதையாகவும் அதை பயிற்சி செஞ்ச ஒரு கதையாகவும் நான் பார்க்கிறேன். ரெண்டாவது, உடலியல் தொடர்ச்சி. நம்மக்கிட்ட ஒரு உடலியல் தொடர்ச்சி மரபணு ரீதியாக கடத்தப்படுகிறது, அனைவருக்கும் தெரிகிறது. ரெண்டாவது, உடலியல் தொடர்ச்சி என்பது எப்படி வந்து கண்ணுக்கு தெரிகிற ஒரு பிசிக்கல் ஆக்டிவிட்டியா இருக்கிறதோ, ஒரு புறம் சார்ந்ததாக இருக்கிறதோ, கண் காது மூக்கு அடையாளங்களின் வழி கண்டெடுக்கப்படுவதாக இருக்கிறதோ, அதுபோல உளத்தொடர்ச்சி ஒன்று இருக்கிறது. இந்த உளத்தொடர்ச்சி அப்படிங்கிறது மொழியினால் ஆனது. ஏனென்றால் உள்ளம் மொழியினால் ஆனது அப்படிங்கிறது லக்கானுடைய தியரி. அந்த உள்ளம் மொழியினால் ஆனது. அப்ப இந்த உளத்தொடர்ச்சிங்கிறது மொழியினால் சம்பவிக்கிறது அப்படிங்கிறது தான். இப்ப இந்த சம்பவிக்கிறது நாம ஏன் இப்படி ஒரு கதை இந்த சூழல்ல எழுதப்படணும் அப்படின்னா, இந்த நம்மளுடைய சூழல்ல வந்து இப்ப மரபின் தொடர்ச்சி நம்ம தொடர்ந்து விட்டுட்டோம். மரபின் தொடர்ச்சியை விட்டுட்டு நம்ம வந்து அடிமைகளா, தொடர்ந்து அடிமைகளா, நம்மளுடைய தமிழ் சமூகம் அடிமைகளா வளர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. பிரபாகரனுடைய இழப்பு, இன்னும் பேரிழப்புகளை நம்ம இப்ப தினந்தோறும் சந்தித்துக்கிட்டு இருக்கிறோம். அப்ப இந்த மரபின் தொடர்ச்சிங்கிறது ஒரு நிகழ்கால அரசியல் உரையாடலாக எடுக்கப்படுகிற ஒரு கதையாக மாறுகிறது. அப்ப இங்க ஒரு அது அது அதை எடுக்கப்பட்ட உத்தி தான் ரொம்ப முக்கியம். எப்படின்னா, இந்த உளவியல் தொடர்ச்சின்னு சொல்லிட்டோம். இந்த உளவியல் தொடர்ச்சியை பரிசோதனை பண்ணுவதன் வழியாக வாசக மனத்துக்குள்ள ஒரு உரையாடலா, அதாவது உள் உரையாடலாக மாற்றணும். இங்க வெளி உரையாடல் நிறைய நடக்குது. இந்த வெளி உரையாடல்ங்கிறது ஒரு ஒட்டி நின்றல் வழியாக நடக்கிறது. இந்த ஒட்டி நிற்றல் வழியாக நடக்கக்கூடிய இந்த வெளி உரையாடல் அகப்பயணத்தை மாற்றியமைக்கக்கூடிய சக்தி படைத்ததாக இல்லை. அப்ப நமக்கு ஒரு உள் உரையாடல் தேவைப்படுகிறது. அப்ப அந்த உள் உரையாடலை வடிவமைக்கக்கூடிய கதையாக இருக்கிறது. அப்ப அந்த உள் உரையாடலை வடிவமைக்கக்கூடிய கதைகள், இந்த கதை தூரம்ங்கிற ஒரு டாக்டிக்ஸ், ஒரு உத்தி வழியாக, அல்லது ஒரு இதை தான் தமிழவனே வந்து அகன்ற நிற்றல் அப்படிங்கிற ஒரு சிந்தனையாக கூட தன்னுடைய நவீன திராவிட மார்க்சிய சிந்தனைகள் அப்படிங்கிற புத்தகத்துல கொடுத்திருக்கிறார். சரி, ஆனா நம்ம இங்க இப்ப வந்து அந்த தூரங்கிற கான்செப்ட்ல இப்ப பார்ப்போம். இப்ப இவர் என்ன செய்யறாருன்னா, இந்த உளவியல் தொடர்ச்சிங்கிறத கனெக்டிவிட்டியில தான் சாத்தியப்படுத்த முடியும், இணைப்புகள் வழியாக சாத்தியப்படுத்த முடியும். ஏனென்றால் உடலியல் தொடர்ச்சி, அந்த மரபணு ரீதியான உடலியல் தொடர்ச்சிங்கிறது எந்த இரண்டு உருவங்கள் கனெக்ட் ஆகுதுங்கிறது வழியாக அந்த மரபணுக்கள் அடுத்தடுத்த கட்டத்துக்கு நகர்த்தப்பட்டுக்கிட்டே உடலியல் மாற்றங்கள், புதிய புதிய மாற்றங்களை உடலியல்ல நிகழ்த்தி கொண்டு 140 கோடி ஜனங்களும் 150 கோடி ஜனங்களும் 150 கோடி முகங்களா இருக்கிற ஒரு வெரைட்டினஸை கொடுத்துக்கிட்டே இருக்கு. நம்ம பார்க்கிறோம் இது மரபணுல. அதே போல உளத்தொடர்ச்சியிலையும் வெரைட்டி நிறைய இருக்குது. அந்த வெரைட்டியை நம்ம வந்து ஐடென்டிஃபை பண்றதுக்கு நமக்கு ஸ்டடி மெட்டீரியல் இல்லை. அப்படி ஒரு ஸ்டடி மெட்டீரியலாவே நம்ம இதை வாசிக்க முடியும். அது எப்படின்னா, அதை அந்த கனெக்டிவிட்டி தான் இதை கவனிக்குது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அந்த நான் அப்படின்னு கதையில வரக்கூடிய நான் அப்படிங்கிறது அவனுடைய நண்பன் விஸ்வநாதன். இந்த விஸ்வநாதனுக்கு அவனுக்குமான ரிலேஷன்ஷிப்புங்கிறது நெருக்கமான ரிலேஷன்ஷிப் இல்லை. நம்ம வழக்கமா நினைக்கிறோம், நல்லா ஒட்டி நின்னாதான் அவனுடைய பழக்கம் நம்ம மனசுக்குள்ள வரும், அவன் நினைவு நம்மகிட்ட வரும், நம்ம அவன் நினைவு இருக்கிறதுக்கு நான் எனக்கு அவனுக்கு பழங்கால பழக்கம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இல்லை, அங்க நேரடி தொடர்பு ரொம்ப ரொம்ப குறைவு. ஆனால் அங்க ஒரு கனெக்டிவிட்டி உருவாகுது. இங்கதான் இது ஒரு உளப்பயணம் அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த உளப்பயணம் எப்படி சாத்தியமாச்சுன்னா, இவருடைய ஒரு தேடலும் அவருடைய ஒரு தேடலும் சங்கமிக்கிறதுனால உருவாகுது. அவர் இவர் இவருடைய இவர் ஏதோ ஒரு வறுமையின் பின்னணி, ஏதோ ஒரு இவர் ஒரு மனசுக்குள்ள இன்னொரு மனிதனை தேடக்கூடிய ஒரு சக்தி படைத்தவராக இருக்கிறான்னு பார்க்கணும்ல. அந்த இடமும் அவர் ரொம்ப தூரத்துல இருந்து இங்க வந்திருக்கிறார். அவர் ஏற்கனவே என்னவா இருக்கிறார்னா, அவர் ஒரு மனிதருக்குள்ள இன்னொரு மனிதரை காட்சிப்படுத்துகிற தோற்றமுடையவராக இருக்கிறார். இது ரெண்டும் தான் அவரை கனெக்ட் பண்ணுது அவங்கள. இந்த கனெக்ஷன் வந்து நீண்ட நாள் பழக்கம் இல்லைனாலும் அது மனதுல நினைவாக தேங்கி விடுகிறது. அந்த நினைவு அவர் உள்ள இருந்தே அரிக்குது. ஏன் உள்ள இருந்தே அரிக்குதுன்னா, அவரு அந்த நினைவை ஷேர் பண்ணக்கூடிய ஒரு நெருக்கமான உறவு இல்லவே இல்லை. அவருடைய மனைவி வடகிழக்கு இருக்கிறாங்க, அவனுடைய மகன் அவங்க அம்மாவுடைய நெருக்கமா இருக்கான், இவங்களுடைய நெருக்கமா இல்லை. இப்படி நெருக்கமா இல்லாதனால அவர் யாருக்கிட்டையும் ஷேர் பண்ணல. அது உள்ளேயே உழன்று கொண்டே இருக்கிறது. உள்ளே உழன்று கொண்டிருக்கிறதுனால உள்ளுரையாடல் ஒண்ணு நிகழ்ந்துகிட்டே இருக்குது. அது நிஜமா இல்லையாங்கிற ஒரு உரையாடல் உள்ள நிகழ்ந்துகிட்டே இருக்குது. அதை ஐடென்டிஃபை பண்ணவே முடியல அந்த உரையாடலை. இப்படியே அந்த கதை நெடுக போகுது. கடைசியா பேரன் வந்து ஐடென்டிஃபை பண்றான். பேரன் வந்து அந்த தமிழகத்துக்கு போகும்பொழுது அவன் போன்ல சொல்றான், நான் இந்த காற்றை புதிதாக சுவாசித்தேன், புதிதான காற்றாக இருந்தது அப்படின்னு பேரன் சொல்றான். அது சொன்னோடனே இவருக்குள்ள ஒரு புத்துணர்ச்சி தோன்றி புதிய செடி வளர்வது போல ஒரு பெயர் வந்து அவர் வாயில வந்து வெளி வருவதாகவும், வெளி வந்தோன்னு அந்த உடல் ரொம்ப காலமா தேக்கி வைத்த ஒரு விஷயம் வெளியேறணும்னு ஒரு ஆசுவாசம் கொள்றதா அந்த கதை அமைப்பு இருக்கு. இந்த இடத்துல நான் என்ன கேட்கிறேன், ஒரு பேரனுக்கும் மவனுக்கும் மனைவிக்கும் இல்லாத சம்பந்தம் பேரனுக்கு எப்படி ஏற்பட்டுச்சு?
அப்படின்னா நமக்கு தாத்தாவுக்கும் பேரனுக்கும் ஒரு உடலியல் தொடர்பு இருக்கிறத நம்ம வந்து பிசிக்கலா நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி உளத்தொடர்பும் உண்டுங்கிறது இந்த கதை சொல்லுது. காரணம் என்னன்னா தூரம், இடைவெளி. இந்த தூரம் அந்த பையன் ரொம்ப காலமா யாரு கூடயும் இந்த தமிழகத்தோடு ரொம்ப தூரத்துல இருந்தவன் தமிழகத்துக்கு வந்தவங்க கனெக்டிவிட்டியா மாறுறான். ஏன்னா அங்க ஏதோ ஒரு வகையில தாத்தாவுக்கும் பேரனுக்கும் ஒரு மொழி தொடர்பு ஒண்ணு இருக்குது. அது எப்படின்னா வேறுபாடு வழியாக இருக்கிறது. அவன் இவரும் வந்து அந்த விஸ்வநாதனை நினைவாக கொள்வதற்கு வேறுபாடு, அவன் பைங்கிளி போன்ற மொழி பேசுறவனா இருக்கான், ஒரு டிஃப்ரெண்ட் வேறுபாடுகள் அவன் மனசுல சங்கமிச்சு ஒரு இதா மாறுது இல்லைங்களா, ஒரு நினைவா மாறுது இல்லை. அதே மாதிரி இங்க இருக்கிற காற்றை ஒரு டிஃப்ரெண்ட் இருக்கிறதுன்னா அது அவனுக்கு நனவாக மாறுகிறது. ஒரு நனவுல ஒரு விஷயத்த தோன்றுது பேரனுக்கு. அந்த நனவுல அவனுக்கு தோன்றியவுடன் இவனுக்கு நினைவுல ஒரு இருந்த விஷயம் நனவாக மாறிவிடுகிறது. அப்ப அங்க ரெண்டும் கனெக்டிவிட்டியா மாறி, ரெண்டு கனெக்ஷன் மாறி ஒரு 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 புதிய ஜென்ரேஷன் ஒரு கைமாறு அளிக்கப்பட்டோன்னு அதுல ஒரு திருப்தி அடைந்து ஒரு ஆசுவாசம் அடையுது. அதோட அந்த கதை முடிஞ்சிருந்தா அந்த கதையினுடைய தன்மை வேற. ஆனா அதுக்கப்புறமும் அந்த கதையினுடைய தொடர்ச்சி இருக்குது. அதுதான் ரொம்ப முக்கியமானது. அவர் மீண்டும் ஒரு ஓய்வு எடுக்கிறாரு. அந்த ஓய்வுல ஒரு சின்ன தூக்கமா இருக்குது. அந்த தூக்கத்துல ஒரு உருவம் வருகிறது. அந்த பெயர் அதுக்கு முன்னாடி விஸ்வநாதன் விஸ்வநாதன் சொல்லிட்டு வந்தது. அந்த இடத்துல வந்தோடனே ஒரு உருவம் தான் சொல்லுது, விஸ்வநாதன் பேரை சொல்லலை. அந்த உருவத்தை கனவுல அந்த தூங்கும் போது அந்த கனவுல அது வந்து அந்த உருவம் தான் இந்த விஸ்வநாதன் கனெக்ட் ஆகுது. நான் இந்த இடத்துல என்ன சொல்றேன், அந்த பைங்கிளி மொழி பேசக்கூடியது, அந்த கடைசியில் வரக்கூடிய அதே கண்கள், கொஞ்சம் தடித்த உதடுகள், இந்த கண்கள்ங்கிறது எனக்கு பிரபாகரனை எப்பயுமே நினைவூட்டும். தமிழோன் கதைகள்ல பிரபாகரன் ஏதோ ஒரு வகையில வந்து கொண்டே இருப்பார் தமிழோன் கதைகள்ல எப்பொழுதுமே. அதுபோல இதுல கண்கள்னு ஒரு விஷயம் வருது. அவரு ரொம்ப 60 வயசுல நினைக்கிற 60 ஆண்டுகளுக்கு பிறகு அவர் ரொம்ப தூரம், அதுக்கு முன்னாடி கொஞ்சம் தூரத்துல இருந்து வந்தவன்னு நினைச்சாங்க, அதுக்கப்புறம் ரொம்ப தூரத்துல இருந்து படிக்கிறதா நினைக்கிறான். இந்த ரொம்ப தூரத்துல வந்தவனுக்கு அவனுக்கு இயல்பாகவே தாத்தாவுடையும் அப்பாவுடையும் தொடர்புல இருக்கிறது தோற்றத்திலே தெரியுது. அப்ப அவனுக்கு ஒரு பாரம்பரியத்தை அவனுடைய உடலிலேயே அவனுடைய செயல்பாட்டிலேயே வைத்திருக்கணும்னா இருக்கிறான். இந்த பாரம்பரிய உணர்வு கொண்டவன் ஈழத்துல எப்பவுமே இருக்கிறான். அது பிரபாகரனுடைய வெளிப்பாடா நம்ம பார்க்கிறோம். பிரபாகரன் என்பவன் சங்க இலக்கிய வீரமரபினுடைய ஒரு தொடர்ச்சி. அப்ப இவர் அந்த விஸ்வநாதனை கண்டுபிடிச்சாலுமே கூட விஸ்வநாதனே அந்த உருவத்தை இணைக்கிறதுங்கிறது ஏற்கனவே விஸ்வநாதனுக்குள்ள இருக்கிறதுங்கிறது அவனுடைய மூதாதையருடைய தொடர்ச்சி. இப்ப விஸ்வநாதனுக்குள்ள இவர் தேடுறதுங்கிறது தேடிய ஒரு உருவம் வந்ததுன்னு கடைசியில கதையில வருது இல்லைங்களா, அந்த நானுக்கு அந்த உருவம் அது பிரபாகரனா நம்ம அசியூம் பண்ணிக்கலாம். பிரபாகரன் அதோட முடியாது, பிரபாகரனும் ஒரு சங்க அகமரபினுடைய தொடர்ச்சி. அப்ப இதுல ஒரு உள தொடர்ச்சி ஒண்ணு இருந்துகிட்டே இருக்குது. இந்த உள தொடர்ச்சியை அதை ஐடென்டிஃபை பண்றதுக்கான ஒரு வாய்ப்பை இந்த கதையை ஏற்படுத்தி கொடுக்குது. அது தூரத்தின் வழியாக தான் சாத்தியம் ஆகுது, வேறுபாட்டின் வழியாக தான் சாத்தியமாகுது. அப்ப நாம் ஒட்டி நிற்றல் வழியாக நாம் இருந்தோம் என்றால் அது மேல்மன உரையாடலாக தேங்கிவிடும். அது பெரிய மாற்றத்துக்கு வழிவகுக்காது. அது அகத்தோடு கனெக்ட் ஆகாது. அப்ப உள் உரையாடல் ஒன்று தேவை. உள் உரையாடல் தேவை என்றால் நாம் எல்லாவற்றிலிருந்து விலகி நிற்க வேண்டும், தூரம் நிற்க வேண்டும். இந்த தூர நிற்றல் அவனுக்குள்ள இப்ப தூரமா போய் வடகிழக்கு மாநிலத்துல இருந்தனாலதான் அந்த தமிழகத்தை குறித்த நினைவிலிருந்து அதனால மீள முடியல. உள் உரையாடல் ஏன்னா அது வெளி உரையாடலுக்கு சாத்தியமற்று போகும்போது உள் உரையாடல் ஒன்று நிகழுது. அந்த உள் உரையாடல் நிலை வழியாக வெளி என்னது அது என்ன அது உளப்பயணமாவே அது நடக்குது. பேரனுக்கு கன்வே ஆகுது. பேரன் வந்து அவனும் பேரனோட அப்போ அவனும் வந்து இப்ப தாத்தாவோட நேரடி கனெக்ஷன் இல்லை, தூர கனெக்ஷன் தான். அந்த தூர கனெக்ஷன் தான் அவனுங்களுக்கு ஒரு கனெக்டிவிட்டி உருவாகுது. இப்போ இந்த தூரங்கிறது என்னன்னா ஒரு உளத்தொடர்ச்சிக்கு காரணமா அமையுது. இந்த உளத்தொடர்ச்சி மொழியின் வழியாக சம்பவிக்கிறது. அதற்கு இடமும் பண்பாடும் காரணமாக அமைகிறது. இந்த இடமும் பண்பாடும் மொழிக்கு மையப்பட்டிருக்கிறது. அதனால் அது காரண தொடர்ச்சியாக அமைகிறது. அப்ப இந்த உலக தொடர்ச்சிங்கிறது ஒரு படித்தான தன்மையில அமையல அப்படிங்கிறத அந்த தூரங்கிறதுல பார்த்து, ஏன்னா அவனுக்கு இவனுக்கு நடக்கல அப்படிங்கிறத ஒரு சாம்பிள் வச்சுக்கிட்டே தூரங்கிறது எல்லாத்துக்குமே நடந்துராது. அவனுக்கு அப்பனுக்கு கூட தான் ஒரு தூரம் இருக்கு, ஆனாலும் தூரமா இருந்துட்டாவே நடந்துரும் அப்படின்னாலும் அதுவும் கிடையாது. தூரமா இருக்கணும், அதே நேரத்துல அங்க ஒரு கனெக்டிவிட்டி இருக்கணும், இன்னர் கனெக்டிவிட்டி இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் அந்த கதை தொடங்குது. இந்த கதை சொல்லக்கூடிய ஒரே விஷயமா நாங்க பார்க்கறது ஒரு உளத்தொடர்ச்சி தான். அது மொழியின் வழியாக நடக்கிறது. அப்ப நனவிலில் இருந்து தேங்கி போன ஒரு கூட்டு நனவிலியை நாம் மீட்டெடுப்பதற்கு, நாம் மரபின் தொடர்ச்சியை மீட்டெடுப்பதற்கு, நாம் நிகழ்காலத்துல உளப்பயணத்தை மீட்டெடுக்கக்கூடிய நிகழ்கால உரையாடலை ஒன்று உருவாக்கணும். அது போன்ற ஒரு பரிசோதனை முயற்சி தான் இக்கதை என்று சொல்லி இந்த உரையாடலை இத்துடன் நிறைவு செய்கிறோம். அடுத்த உரையாடலில் சந்திப்போம் தோழர்களே. தொடர்ச்சியாக உரையாடுவோம். வாய்ப்புக்கு நன்றி. தொடர்ந்து எங்களோடு இணைந்திருங்கள் அறிவு பகிர்வோடு. நாம் அடுத்த உரையாடலில் சந்திப்போம்.